சிவபெருமான் கற்பித்த தமிழை கற்று தமிழுக்கும் இலக்கணம் வகுத்தவர்தான் சித்தர்களுக்கெல்லாம் தலைமை சித்தர். இவ்வளவு ஏன், உலகமே அஞ்சி நடுங்கிய கொரோனாவுக்கே சித்த மருத்துவத்திலும் மருந்து உண்டென்று நிரூபித்த தமிழ் மருத்துவ முறையாம் சித்த மருத்துவத்தினை உருவாக்கியவரும் இவர்தான். பரமனை தவிர வேறு யாருக்கும் உலகில் அஞ்சேன் என தெரிவித்து ஈரேழு உலகிற்கும் அதிபதியான சிவபெருமானின் கட்டளையை ஏற்று இமயமலையில் இருந்து தென்பகுதியான திருநெல்வேலி மாவட்டத்திற்கு அம்பாசமுத்திரம் வழியாக பாபநாசம் சென்றவர் அகத்திய மாமுனி. அங்கிருந்து மிகவும் அடர்ந்த வனப்பகுதியான தற்போதைய புலிகள் காப்பகமாக இருக்கக்கூடிய முண்டந்துறையின் காணி பழங்குடியினர் மட்டுமே வசிக்கும் இஞ்சிக்குழி பூங்குளம் வழியாக கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 6129 அடி உயரமான பொதிகை மலையின் உச்சிப்பகுதியை அடைந்து தமிழ் மொழியை தழைத்தோங்க செய்தார் அகத்திய மாமுனி. அகத்தியர் வாழ்ந்த அவர் தவம் செய்த இடத்தினில் சித்த மருத்துவத்தை உருவாக்கியதற்கான சில சுவடுகள் இன்றும் பொதிகை மலையில் ஏராளமாக காணப்படுகின்றன. அத்தகைய சுவடுகளையும் பொதிகையின் உச்சியில் அமைக்கப்பட்டிருக்கும் அகத்திய பீடத்தையும் காணும் ஒரு ஆன்மீக பயணம்தான் இந்த அகத்திய மாமுனியின் தடம் தேடி எனும் பயணம். பொதுவாகவே அகத்தியர் வாழ்ந்த பொதிகை மலைக்கு செல்வதற்கான பயணம் என்பது அவ்வளவு எளிதானதல்ல. உயர்ந்த மரங்கள் நிறைந்த அடர்ந்த வனம், ஆள் உயர வளர்ந்து நிற்கும் புற்கள், ரத்தம் குடிக்கும் அட்டை பூச்சிகள், அபாயகரமான வனவிலங்குகள், கரடு முரடான காட்டுப்பாதைகள், ஏன் பாதைகளே கூட இல்லாத பகுதிகள் என நெஞ்சை பதற வைக்கும் செங்குத்தான சிகரங்கள் கொண்ட மலைப்பகுதியாகும். இவைகளெல்லாம் தாண்டி பல்வேறு வானிலை மாற்றங்கள் உள்ளிட்டவற்றை எதிர்கொண்டுதான் பொதிகையில் உள்ள அகத்திய மாமுனி வாழ்ந்த அகத்திய கூடத்தை சென்றடைய முடியும்.
பொதிகை மலையில் உள்ள அகத்திய கூடத்தை அடைய தமிழ்நாடு, கேரளம் என இருவேறு வழிகள் இருந்தாலும் கேரள வனத்துறை மட்டுமே அதற்கான அனுமதியை தற்போது வழங்கி வருகிறது. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 61 கிலோமீட்டர் தொலைவிலும், விமான நிலையத்திலிருந்து 69 கிலோமீட்டர் தொலைவிலும் போனக்காடு எஸ்டேட் பகுதி அமைந்துள்ளது. திருவனந்தபுரம் வனத்துறை அலுவலகத்தில் முறையாக அனுமதி பெற்று அங்கிருந்து போனக்காடு வனத்துறை சோதனை சாவடியில் பரிசோதனை முடிந்த பின்புதான் உள்ளே நுழைய முடியும். பரிசோதனையின் போது மலையேற விண்ணப்பித்தவர்களின் அனுமதி சீட்டு, ஆதார், உடல் தகுதி குறித்த ஆவணங்களை வனத்துறை
ரொம்ப இருக்க கூடாது,
வாங்க வாங்க, சொல்லாதீங்க, போயிட்டே இருப்போம்.
அதிகாரிகள் சரிபார்க்கின்றனர். அந்த இடத்தில் இருந்தே தனியாக யாரையும் மலையேற அனுமதிப்பதில்லை.
நிற்காம வந்துட்டே இருங்க, அவ்வளோதான்.
ஒரு குழுவுக்கு 10 பேர் என்ற வீதத்தில் அனுமதி வழங்கப்படுகிறது. 3 நாட்கள் மேற்கொள்ள வேண்டிய இந்த பயணத்தில் அந்த வனப்பகுதி குறித்து முழுமையாக அறிந்த 3 பேர் வழிகாட்டியாக நம்முடன் பயணம் மேற்கொள்வர். பொதிகை மலை ஏறுவதற்காக நல்ல உடல் தகுதியுடைய 14 வயதிற்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் மட்டுமே மலையேற அனுமதிக்கப்படுவார்கள்.
இந்த மாதிரி
போனக்காடு பிக்கெட் ஸ்டேஷனில் இருந்து அகத்திய மலைக்கு செல்வதற்கான பாதை தற்போது தொடங்குகிறது. இங்கு காலை உணவை முடித்த பிறகு குடிநீர், மதிய உணவு போன்றவற்றை வாங்கி வைத்துக் கொண்டு 10 பேர் கொண்ட குழுவுடன் ஆன்மீக நடைப்பயணத்தை தொடங்கினோம். பயணத்தின் முதல் நாள் போனக்காடு அகத்தியமலை நுழைவு வாயிலில் ஒருபுறம் கையில் ஏடுடனும் மறுபுறம் சித்த மருந்தை தயாரிப்பது போலவும் அகத்திய மாமுனி நம்மை வரவேற்கும் வகையில் சிலை ஒன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இப்போ 4 கிலோமீட்டர் வந்திருக்கோம். ஆமாம், ஒரு குரூப் தான் ஃபஸ்ட்டில் போயிட்டுருக்கு.
அங்கிருந்து காலை 9 மணிக்கு நமது நடைப்பயணத்தை நாம் தொடங்கினோம். சுமார் 30 நிமிடங்கள் நடைப்பயணத்தில் முதலில் மிகவும் அழகான சிறிய வடிவிலான வழிப்பிள்ளையார் கோவில்
ஆகா,
துண்டு எடுத்துருங்க, அப்போ யாரும் தெரியும்.
வருகிறது. நமது வழித்தடத்தில் யானைகளாலும் மற்ற
என்ன டல் ஆயிடுச்சு கேமரா.
அது இருட்டில் அப்படி தெரியுது, நல்லாயிருக்கும், பளிச்சுன்னு இருக்கும்.
வனவிலங்குகளாலும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என வழிப்பிள்ளையாரை வணங்கிவிட்டு பயணத்தை தொடர்ந்தோம்.
எங்களை கூட்டு போகிற அட்மின் அவர் தான். ஐயா பேர் என்ன ஐயா? ஆதித்யன்.
ஆதித்யன் தமிழ் பேர், தமிழ் பேர் வச்சுக்காரு ஐயா.
பாருங்க எங்களுக்கு அது மட்டும்.
3 கிலோமீட்டர் வந்திருக்கோம் இது வரைக்கும்.
வாங்க வாங்க
மிக அருமையா இருக்கு பயணம்.
பயணம் நல்லா இருக்கு.
என்ன ஒரே ஒரு பிரச்சனை மட்டும்னா அட்டை மட்டும்தான். அதுக்கு மட்டும் நம்ம பாதுகாப்பாக வந்துட்டோம்னா பயணம் மிக அருமையா இருக்கும்.
சுமார் 1 மணி நேர பயணத்தில் கரமனையாறு என்ற இடத்தை அடைந்தோம். பட்டப்பகலிலேயே இரவு போல் காட்டும் அந்த அடர்ந்த வனப்பகுதி இங்கிருந்துதான் தொடங்குகிறது. இப்பகுதியில் சிறு சிறு நீரோடைகள், அருவிகள் குறுக்கிட்டு நம்மை மேலும் ஆச்சரியப்படுத்துகின்றன. குறிப்பாக இங்குள்ள வழப்பந்தையர் அருவியில் குளித்துவிட்டு களைப்பை நீரோடு நீராக போக்கிவிட்டு மதிய உணவை உண்டு ஓய்வெடுத்தோம். அடர்ந்த வனப்பகுதிகளில் அருவி மற்றும் நீரோடைகள் இருக்கும் இடங்களில் அட்டை பூச்சிகளும் விஷப்பூச்சிகளும் கருந்தேள் வகைகளும் இருக்கும் என்பதால் அப்பகுதிகளில் கவனமாக இருக்க வேண்டும்.
போங்க போங்க.
சரி, இந்த களைப்பையும் உண்ட ஓய்வையும் முடித்துவிட்டு மீண்டும் சிகரத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். இங்கிருந்து மேலே செல்ல செல்ல லெமன் கிராஸ் வாசனையுடன் கூடிய சுத்தமான ஆக்சிஜனை அனுபவிக்க முடிந்தது. மேலே செல்ல செல்ல புற்கள் நிறைந்த பகுதி காணப்பட்டது. அழகில் வியக்க வைக்கும் இந்த பகுதிகள் நாம் மிகவும் எச்சரிக்கையாக பயணிக்க வேண்டும் என்பதை அடிக்கடி நமக்கு உணர்த்தின. விஷத்தன்மையுள்ள ராஜநாகம், உடும்பு, கரடி, காட்டெருமை போன்ற வனவிலங்குகள் இங்குதான் அதிகமாக இருக்கும் என அவ்வப்போது வழிகாட்டிகள் எங்களுக்கு அறிவுறுத்தி கொண்டே வந்தனர். இந்த வழித்தடங்களை கடந்து சுமார் 4 மணி நேரம் நடைப்பயணத்திற்கு பின்பு மாலை 5 மணியளவில் அம்மலையை காக்கும் காவல் தெய்வம் கருப்பசாமி கோயிலை அடைந்தோம். அங்கு பயணம் முடியும் வரை எங்களை காத்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை மேற்கொண்டோம். பின்னர் அங்கிருந்து நடக்க ஆரம்பித்து 5 நிமிடத்தில் அதிர்மலை கேம்பை சென்றடைந்தோம். அங்குதான் கேரள வனத்துறையால் கிட்டத்தட்ட 100 பேர் தங்கும் வகையில் கட்டப்பட்டுள்ள கேம்ப் ஷெட்டில் முதல் நாள் இரவு தங்கினோம். எங்களுக்கு அது மிகவும் பாதுகாப்பான பகுதியாக தெரிந்தது.